ஒரு கடுமையான மழைக்கால இரவு. மக்கள் அனைவரும் தங்கள் வீடுகளில் உறங்கிக் கொண்டிருந்தனர். ஒரு குட்டி நரி சாலையோரத்தில் பயந்து நடக்கிறது. மழை சொட்ட சொட்ட கீழே விழுகிறது. சிறு நரி கண்ணீரோடு நன்றாகச் சுருண்டு விட்டது. மார்க்கெட்டில் உள்ள பழைய கடையின் கீழ் படுக்க முயற்சிக்கிறான். அவனுக்கு பசியால் வயிறு வலிக்கிறது. கடைகள் எல்லாம் மூடப்பட்டு விட்டன. சாப்பாடு இல்லை. மக்கள் எங்கேயும் இல்லை. அவனது கண்கள் பசியும் பயமும் கலந்த கலக்கத்துடன் இருந்தது. ஒரு மனிதர் ஒரு டீ கடையின் கதவை பூட்டி வெளியே போவதைக் காண்கிறான். நரி மெதுவாக அவனை நோக்கிச் சென்று வண்டியில் விழுந்துள்ள உணவை பார்க்கிறான். அதில் கூட வாய் வைக்க முடியவில்லை. தனிமையோடும் பசியோடும் இருந்த நரி அந்த தருணத்தில் தொலைவில் மழையின் நடுவே ஒரு பருமனான உருவம் தெரிகிறது. அந்த உருவம் நிஞ்சா எருமை. கண்ணில் வெளிச்சம், கருணையான உள்ளம், தலைக்கு மேலே பெரிய குடை. மழை அவர் உடல் மேல் பட்டு வழிகிறது. அவர் நரியின் அருகில் வந்து மெதுவாக குனிந்து பார்த்தார். இங்கே என்ன செய்கிறாய், குட்டி நண்பா? நரி ஒரு வார்த்தையும் பேசவில்லை. ஆனால் அவனது கண்ணீர்தான் பதிலானது. எருமை மனதின் ஆழத்தில் ஒரு வலியை உணர்கிறான். ஒரு பிள்ளையை இவ்விதமாக விட்டுவிட முடியாது. அவன் மெல்ல நரியை தூக்கி தனது பெரிய மேலாடைக்குள் சுற்றி வைத்து தனது குதிரையை நோக்கி நடக்கிறான்.